மண்டலத்துல எல்டியூசி எழுப்பக்கூடிய முதல் குரல் இதுதான் நினைக்கிறேன். நம்ம வந்து ஏழாவது மண்டலத்துல ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டோம், ஆறாவது மண்டலத்துல ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்கோம், இப்போ அஞ்சாவது மண்டலத்துல ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்கோம். ஆனா எல்லாருமே எலெக்ஷன் நாலாம் தேதி பிறகு என்ன ரிசல்ட் வரும்னு நிறைய பேர் காத்துட்டு இருக்காங்க. அதுக்கு பிறகு எதனா பண்ணலாமா வேணாமா? எலெக்ஷனுக்கும் நம்ம வாழ்க்கைக்கும் பெரும்பான்மை நேரத்துல சம்பந்தம் இல்லை.
சம்மதமே இல்லை.
ஜெயிச்சவங்க சொன்னதை செய்யறதும் இல்லை. அப்படின்னா உங்களுடைய சம்பளம் போன வருஷம் ஒன்னு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு உங்களுடைய சம்பளம் எழுநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய். இப்ப சம்பளம் ஒன்னு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து எழுநூத்தி ஐம்பத்தி மூணு ரூபாய். இது யார் நிர்ணயம் செய்யறாங்கன்னா அரசாங்கம் நிர்ணயம் பண்றாங்க. செய்யறது யாரு?
அரசாங்கம்.
தமிழ்நாடு அரசாங்கம். அவங்க தின சம்பளம் விலைவாசிப்படி நமக்கு சம்பளம் எவ்வளவு கொடுக்கணும்னு சொல்றாங்க?
எழுநூத்தி ஐம்பத்தி மூணு ரூபாய்.
எழுநூத்தி ஐம்பத்தி மூணு. இப்ப யார் காசு கேட்டு இங்க வந்து நிக்கிறோம்?
எங்க காசு கேட்டு நாங்க நிக்கிறோம்.
கரெக்டா? இப்ப நம்ம கூட எவ்வளவு பேருக்கு மாநகராட்சியில வேலை செய்யலாம், காவல்துறை நண்பர்கள் இருக்கலாம், பிரஸ்காரங்க இருக்கலாம், யாருன்னா இருக்கலாம். அவங்க மாசம் கொடுக்க வேண்டிய சம்பளத்தை அறிவிச்ச சம்பளத்தை கொடுக்கலன்னா அவங்க கோவப்படுவாங்களா மாட்டாங்களா?
கஷ்டப்பட்டு வரமே, கஷ்டப்பட்டு வரமே.
இப்ப நம்ம கேட்கிற கேள்வியில உங்களுக்கு நியாயம் இருக்கு. இப்ப இன்னொரு விஷயம் என்னன்னா, எதுக்கும் பயந்தா எதுவும் நடக்காது. நம்ம சங்கம் காவல்துறைக்கும் பயப்படாது, அரசு அதிகாரிக்கும் தனியா பயப்படாது, யாரோட மிரட்டலுக்கும் பயப்படாது. நீதி, நேர்மை, நியாயம் இதுக்கு மட்டும்தான் பயப்படும், வேற எதுக்கும் பயப்படாது. தப்பு பண்ணா கேட்கணும். ஒரு அதிகாரி பார்த்த கார்பரேஷன் அதிகாரி வந்து நிக்கிறார். அவர் ஒரு காவல்துறை நண்பர்கிட்ட சொல்றாரு, அவங்களாம் அப்படி துரத்துங்க. ஏண்டா கொரோனா காலத்துல குப்பை எழுறதுக்கு நாங்க வேணும், வீட்டுக்குள்ள எல்லாரும் ஒளிஞ்சிருக்கும் போது ஜனங்களை காப்பாத்தணும் நாங்க வேணும், எல்லா குப்பையும் அள்ளுறதுக்கு நாங்க வேணும், எல்லா விதமான விஷயங்களை சுத்தப்படுத்த நாங்க வேணும்.
நாங்க வேணும். அப்ப வரதா வரதா கோயில காத்து மழையில குப்பை வரும்.
நாங்க எங்களுக்கு சம்பளம் கொடுக்கலன்னு வந்து நின்னா எங்களை நீ தள்ளி போன்னு சொன்னா உன் தலையில குப்பை இருக்குன்னா அந்த குப்பையை தூக்கி அடிக்கிறதுக்கு நாங்க தயங்க மாட்டோம்.
தெத்தி விடு, தெத்தி விடு, தெத்தி விடு.
எளிய மக்கள்லாம் இலக்காரமா? சாதாரண வறிய மக்கள்லாம் இலக்காரமா? ஒடுக்கப்பட்ட மக்கள்லாம் இலக்காரமா? ஓட்டு வாங்கிக்கிறது நம்ம கிட்ட. அம்மா தாய ஓட்டு போடு நான் வந்தா மாத்திருவேன் எல்லாம் சொல்றது நம்ம கிட்ட. ஆட்சி செய்யறது கான்ட்ராக்ட் கிட்டயா? நாங்க வேடிக்கை பார்க்க முடியாது. எங்களுக்கு எழுநூத்தி ஐம்பத்தி மூணு ரூபாய் சம்பளம் வேணும். மாண்புமிகு முதல்வர் சொன்னாரு, பத்தொன்பது ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சொன்னாரு. அதை எல்லா கவுன்சிலர் கேட்கல, எம்எல்ஏ கேட்கல, எம்பி கேட்கல. நம்ம தான் அவரை ரொம்ப மதிக்கிறோம். அவர் என்ன சொன்னாரு? எல்லாரையும் பணிநிரந்தரப்படுத்துங்க என்ன இல்லம் தொழிலாளர் சொன்னாரு. அவரை மதிச்சு நம்ம மட்டும்தான் அந்த கோரிக்கையை புடிச்சு நிக்கிறோம். எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒண்ணு எதிர்கட்சி தலைவரா இருந்தா ஒண்ணு சொல்லுவீங்க, நீங்க ஆட்சிக்கு வந்து ரெண்டு வருஷம் கழிச்சு எங்களுக்கு எதுவுமே தெரிய மாட்டேன்னு சொன்னீங்கன்னா எல்டியூசி சங்கம், தூய்மை பணியாளர்கள், பெண் தொழிலாளர்கள் நாங்க உங்ககிட்ட வந்து கேள்வி கேட்போம்.
அதான் எதுக்கு பயப்படணும்? எதுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இருக்கு? எதுக்கு கேட்க வேண்டிய அவசியம் இருக்கு? தப்பு பண்றவன், திருடுறவன், ஊழல் பண்றவன், ஏழு ஏழு ஏய்ச்சி படைக்கிறவன், திருடுறவன், இவங்களுக்கு எல்லாம் சல்யூட் அடிப்பீங்கன்னா, தூய்மை பணியாள பார்த்து மிரட்டுவீங்கன்னா எங்களுக்கும் பதில் கொடுக்க தெரியும், எங்களுக்கும் போராட தெரியும், எங்களுக்கும் செய்ய தெரியும். இந்த சோன் நம்மளை பார்த்தது இல்ல, நம்ம குரலை கேட்டது இல்ல. அடுத்து சென்னை மாநகராட்சி தான் போராட்டம் வச்சிருக்கோம். நான் சொல்றேன், ஆயிரம் பேருக்கு மேல திரடுறோம். அரசு பண்ணி பார்க்கட்டும் அரசு. சென்னையில எப்படி நீங்க குப்பை அள்ளுறீங்கன்றதை நாங்களும் பார்த்துறோம்.
சூப்பர். ஒரு நாள்
ஐஏஎஸ் வீடு, ஐபிஎஸ் வீடு, கார்பரேஷன் கமிஷனர் வீடு, ஏஐ என்னென்ன இ சொல்றீங்களோ அத்தனை பேர் வீட்லயும் நீங்க எப்படி குப்பை அள்ளுறீங்க நாங்களும் பார்த்துறோம்.
குப்பை அடிக்கிறீங்க பார்க்கலாம்.
நம்ம எவன் வீட்டு அப்பங்காசையும் கேட்கல, எவன் வீட்டு தாத்தங்காசையும் கேட்கல, வெளிநாட்டுக்கு போறதுக்கு காசு கேட்கல, சுகமா வாழ காசு கேட்கல.
கஷ்டப்படுற கஷ்டப்படுற காசு
எங்களுக்கு கொடுக்க வேண்டிய சட்டப்படியான சம்பளத்தை கொடுங்க.
கஷ்டப்படுற கஷ்டப்படுற
கொடுக்கலாம், கொடுக்க வைக்கணும். தோல் நம்ம உடம்புல உயிர் தான் இருக்கு, ரத்தம் இருக்கு, தோல் இருக்கு, சதை இருக்கு. நிறைய பேர் கத்தியில கவரிங் நகையும் மஞ்சள் கயிறு தான் இருக்கு. ஒண்ணு இழக்கிறதுக்கு ஒண்ணு இல்ல. ஒரு வாரத்துல ஒரு நாள் விடுப்புடன் கூடிய சம்பளம் இருக்கணும். மனுஷன் மிஷின் இல்ல, தேய்மானம் ஆகக்கூடாது. பண்டிகை விடுப்பு இருக்கணும், வார விடுப்பு இருக்கணும், தேசிய விடுப்பு இருக்கணும், சட்டப்படியான உரிமை இருக்கணும், மகப்பேறு விடுப்பு இருக்கணும்,
அதே இல்லையா? எங்களுக்கு ஒண்ணும் இல்லையா?
மகப்பேறு விடுப்பு இருக்கணும். பெண்களை தெரிஞ்சுக்க. இங்க என்ன விடுப்பு இருக்கு?
எந்த ஒண்ணுமே இல்லையா? எதுவுமே இல்லையா எங்களுக்கு?
இன்னைக்கு நிறைய இன்னைக்கு நிறைய நாடுகள்ல பெண்களுக்கு மாதவிடாய் காலத்துல ரெண்டு நாள் மூணு நாள் லீவுன்றது அறிவிச்சிட்டான் முற்போக்கு நாடுகள்லாம். இங்க உடம்பு சரியில்லை லீவ் போட்டா கூட சம்பளம் கொடுக்கறதுக்கு வக்கு இல்ல.
பட்டெல்லாம் சம்பளம் போச்சே. ஆமா,
அப்போ சட்டப்படியான சலுகைகள் எதுவுமே கிடையாது. வாரத்துல ஒரு நாள் லீவ் இல்ல, முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் வேலை பாக்குறதுக்கு மனுஷனா மிருகமா? நம்மளாம் மனுஷங்க இல்லையா? நம்ம உடம்புல உயிர் இருக்கு இல்லையா? எம்எல்ஏ வீடு மாதிரி, எம்பி வீடு மாதிரி, சேர்மன் வீடு மாதிரி, அவங்க வீட்டுல இருக்கிற மாதிரி தானே நமக்கு எல்லாம் இருக்கும். நம்ம எதிர்கால தலைமுறை நல்லா வாழணும். நீ சமத்துவம் பேசுறீங்க, சமூக நீதி பேசுறீங்க, எங்க எளிய மக்களுக்கு நீங்க சொன்ன பணியந்திரத்தை கொடுங்க, ஒப்பந்தமே அனுப்புன்னு மிரட்டுறாங்க. இன்னைக்கு நம்ம வழக்கு போட்டு எல்டியூசி வழக்கு போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சம்பளம் முன்னூத்தி தொண்ணூத்தி ஒரு ரூபாய், நானூத்தி பத்து ரூபாய், நானூத்தி இருபத்தி நாலு ரூபாய். அதுக்கப்புறம் ஹைகோர்ட்டினுடைய பெஞ்ச் தீர்ப்பின் காரணமா ஐநூறு ரூபாய், ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து ஐநூறு ரூபாய் மகாதேவன் மாண்புமிகு நீதிபதி உத்தரவு போட்டது, பெஞ்சில் வாங்கணும் ஐநூறு ரூபாய். அப்புறம் சென்னை மாவட்ட ஆட்சியர் குடியேற போராட்டம் அறிவிச்சோம், ஐநூத்தி இருபத்தி நாலு ரூபாய். கண்டம் போட்டோம் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு, அதுக்கு பிறகு அறுநூத்தி எண்பத்தி ஏழு ரூபாய். ஒன்னும் அவங்க வீட்டு பாக்கெட்ல இருந்து காசு கொடுக்கல. நம்ம போராடி நம்ம கோர்ட்ல கேஸ் போட்டு கஷ்டப்பட்டு இந்த அறுநூத்தி எண்பத்தி ஏழு ரூபாய் கொடுத்து வச்சிருக்கோம். இப்ப எழுநூத்தி இருபத்தி அஞ்சு ரூபாய், எழுநூத்தி ஐம்பத்தி மூணு ரூபாய் கொடுக்கறதுக்கு உனக்கு என்ன பிரச்சனை?
சென்னையில இன்னைக்கு குறைந்தபட்சம் ஒரு இருபத்தாறாயிரம் சம்பளம் வேணா வாழ முடியுமா? எனக்கு வாழ முடியுமா? வாடகை என்ன இருக்குது, விலைவாசி என்ன இருக்குது? நீ தானே நிர்ணயம் பண்ண சம்பளத்தை. எழுநூத்தி ஐம்பத்தி மூணு ரூபா பிக்ஸ் பண்ணது அரசாங்கம். ஆனா இப்போ காதும் கேட்காது. எலெக்ஷன் முடியணும்ல, எலெக்ஷன் முடியணும்ல, காதும் கேட்காது. நம்ம வாய் மூடி மௌனியா இருக்கிற வரைக்கும், நம்ம அடிமையா இருக்கிற வரைக்கும் இந்த சமூகம் நம்மள அடிமையா தான் வச்சிருக்கோம். அடிமைத்தனத்தை உடச்செறின்னா வீதிக்கு வந்து களத்துல இறங்கி எதற்கும் தயார் என்று போராடினால் ஒழிய எதுவுமே நடக்காது. என்ன பண்ணுவாங்க? நம்மள கட்டு வச்சா என்ன பண்ணுவாங்க? அரெஸ்ட் பண்ணலாம், ஜெயில வைக்கலாம், வழக்கு போடலாம். ஜெயலலிதா கோர்ட்டுக்கு போலையா? மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் கோர்ட்டுக்கு போலையா? கருணாநிதி போலையா? எவ்வளவு பேர் ஜெயிலுக்கு போலையா? நம்ம ஊழல் செஞ்சுட்டு போக மாட்டோம், ஏமாத்திட்டு போக மாட்டோம். அப்படி ஜெயிலுக்கு தான் போறதா இருந்தா போராடிட்டு போவோம். அங்க மனுஷன் தானே, அங்க உள்ள மனுஷன் தானே. நம்ம காவல்துறைக்கே சங்கம் வேணும்ன்ற கோரிக்கை எழுப்புறவங்க, கான்ஸ்டபிளுக்கெல்லாம் சங்கம் இருக்கணும்ன்ற கோரிக்கை எழுப்புறவங்க, உயர் அதிகாரியுடைய ஆதிக்கத்திலிருந்து அவங்களுக்கு விடுதலை வேணும்ன்ற கோரிக்கை எழுப்புறவங்க, நம்ம விடுதலை நம்ம தான் தீர்மானிக்கணும், நம்ம போராடணும். அடுத்த கட்ட போராட்டம் சென்னை மாநகராட்சியில் இருக்கும். எழுநூத்தி ஐம்பத்தி மூணு ரூபாய் அறிவி இல்ல நாங்க வீட்டுக்கு போக மாட்டோம் அப்படின்ற போராட்டமா தான் இருக்கும். தயாரா வாங்க.
வெல்லுவோம், வெல்லுவோம்,
போடா. நம்ம போராட்டத்துக்கு நிச்சயமா ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு மேல இருப்பாங்க.
கண்டிப்பா.
இங்க அஞ்சாறு மடங்கு இருக்காது இல்லையா? அதுல பெரும்பான்மை பெண்கள் இருப்பாங்க. போன தடவை கைதாகி என் கூட இருக்கும்போது மணி எட்டே முக்கா, நானூத்தி ஐம்பது பேருக்கு மேல கைது. அதுல முன்னூத்தி எழுபத்தஞ்சு பேர் பெண்கள். அந்த எட்டே முக்கால் மணி வரைக்கும் ஒரே ஒரு பெண் கூட என்கிட்ட வந்து நான் எப்ப வீட்டுக்கு போகணும்னு என்ன கேட்கவே இல்லை. நான் ஞாபகப்படுத்துறேன். அந்த போராட்டங்களுக்கு வலுதான் இன்னைக்கு அறுநூத்தி எண்பத்தி ஏழு ரூபாய். அடுத்து எழுநூத்தி ஐம்பத்தி மூணு ரூபாய் கிடைக்கணும். களத்தை நிற்போம், போராடுவோம். வந்திருந்த காவல்துறை அப்படி இப்படி சொன்னாலும் கடைசியில ஒத்துழைப்பு கொடுத்துட்டாங்க. அப்படி சொன்னாலும் நீங்க பக்கத்துல வந்து நின்று இருந்த உங்கள் அத்தனை பேருக்கும் உழைப்போர் மிக சார்பில் என் நெஞ்சார்ந்த நன்றியை வாழ்த்துக்கிறேன்.
வெல்லுவோம், வெல்லுவோம். என்ன எல்லாம் கோரிக்கையை, தூய்மை பணியாளர் கோரிக்கையை வெல்லுவோம், வெல்லுவோம். இடது தொழிற்சங்க மையம், உழைப்போர் உரிமை இயக்கம் வெல்லட்டும், வெல்லட்டும். ஜிந்தாபாத், ஜிந்தாபாத். எல்டியூசி ஜிந்தாபாத், ஜிந்தாபாத், ஜிந்தாபாத். இன்குலாப் ஜிந்தாபாத். நம்மள அஞ்சாறு மன்றத்து தோழர் ஜெ-